அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஊரு தூங்க ஊரா தூங்க நான் தூங்கலை.
நாரதா, எவ்வளவு தொலை இருக்கிறது, காலெல்லாம் வலிக்கிறதப்பா.
தாத்தா, உனக்கு நேரம் நெருங்கிவிட்டது.
நாரதா, என்னப்பா சொல்கிறாய்?
உண்மையைத்தான் சொல்றையா.
என்னை பயமுறுத்துகிறாயே நாரதா.
நான் இருக்க வரை நீ பயப்படாது.
இல்லை இல்லை இல்லை,
ஏன் என்றால் உனக்கு எதற்கு நேரம் நெருங்கிவிட்டது?
எதற்காக?
கேள்வி கேட்டால் அந்த பெண்ணை பார்ப்பதற்கு நேரம் நெருங்கிவிட்டது.
ஓ அப்படியா, சரி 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 சரி, நீ சென்று வா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அதுதான் சொல்ல வந்தேன். உஷார் உஷார்.
சுவாமி என்னை வாழ்த்துங்க.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
சுவாமி என்னை பார்த்து தீர்க்க சுமங்கலி பவான்னு வாழ்த்துறீங்களே, நான் எந்த நிலையில இருக்கேன்னு தெரியுமா?
ஆமாம், பூவோடு பொட்டோடு பூசு மஞ்சளோடு புது தம்பதியாக காட்சியளிக்கிறாய்.
இறந்த கிடக்கு இந்த பிணம் யார் தெரியுமா?
யார் இந்த பிணம்?
என்னுடைய கணவர் சுவாமி.
உடைய கணவரா?
ஆமா, என்னை வாழ்த்துனீங்கல்ல, உயிரை கொடுங்க.
அப்படியானால் படுபாய் நாரதனை வம்பில மாட்டி விட்டானே நாசக்காரன். அவன் அழைத்தானே, அப்பவே நான் சிந்திக்க வேண்டும். சிந்திக்காமல் வந்தேன், வம்பில் மாட்டிக்கொண்டேன். இருக்கட்டும் பெண்ணே, இறந்தவன் இறந்தவன் தான், இவனை தூக்கி அடக்கல செய், நான் வருகிறேன்.
இல்ல என்ன சுவாமி, என்னை பார்த்து தீர்க்க சுப மங்களி பவான்னு வாழ்த்துட்டு உயிரை கொடுக்க முடியாதுன்னா எப்படி சுவாமி?
நான் அறக்கரை அடித்து தேவரை காப்பன ஒழிய இறந்து போன பிணத்துக்கு என்னால் உருக்க முடியாது. நாரதா, அப்பா நல்லவனே.
நமோ நாராயண. உன்னை விடவா? என்ன தாத்தா சொல்றீங்க?
இந்த பெண்ணை பார்த்தாயா?
ஓ, இந்த பெண்ணையும் பார்த்து விட்டீரா? தங்களுக்கு தான் 10,847 பெண்மணி ஆயிற்று. பூலோகத்தில் ஒரு உலக மாட்டியாயா? இவர் பார்க்க போனால் இப்போ கர்ப்பமாகத்தான் இருக்காள் போல் தெரிகிறது.
இது நமக்கு தேவைதானா?
ஏன்?
நாரதா, அவள் சொல்கிறாள் இறந்து கற்பனை கணவனாம் என்னை உயிர் கொடுக்க சொல்றாள். என்னால் எப்படி முடியும் நாரதா?
நமோ நாராயணா, அவள் கணவனுக்கே உயிர் இல்லையே.
உயிர் இல்லையாமே.
தாத்தா அவள் என்ன கேட்கிறாள்? கணவன் உயிர் தானே கேட்கிறாள், கொடுத்துவிடேன்.
நான் அறக்கரை அடித்து தேவரை காப்பன ஒழிய இறந்து போன பிணத்துக்கு என்னால் உயிர் கொடுக்க முடியாது.
ஒழிய அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்கும் கடவுள்.
ஆமாம்,
ஆனால் இந்த இறந்து போன பிணத்துக்கு உயிருக்காக, இந்த பிணத்துக்கு உயிர் வரவில்லையே, இந்த இடத்தை விட்டு ஒரு எடுத்து வைக்க முடியாது உன்னால.
என்னால் முடியாது. என்னப்பா சொல்கிறாய்?
உண்மையைத்தான் சொல்கிறேன்.
எப்படி?
இந்த பிணத்துக்கு உயிர் வரும் வரை அதோ பாருங்கள், பூலோகத்திலே ஒரு புன்னை மரம் இருக்கிறது. அந்த மரத்தின் பெருமை என்ன தெரியுமா?
என்ன?
கோபுரத்திலே கோபித்திரு பெண்கள் அனைவருமாகவே யமுனையில நீராடச் சென்றார்கள். நீராடச் சென்ற பெண்ணை என்ன செய்தார்கள்? ஆடையை விட்டு கரையில வைத்து விட்டு யமுனையில குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அக்கறை போரும் நீர் வந்தீர், நீ குறும்புகள் அவருக்கு தெரியாது. நீ என்ன செய்தாய்? ஆடை அணிகளை எடுத்து சென்று புன்னை மரத்து மேல் உட்கார்ந்து புல்லாங்குழலை வாசித்துக் கொண்டிருந்தீர். கோலோசை கேட்ட பெண்கள் கண்விழித்து பார்த்தார்கள். கரையிலே ஆடை இல்லை. கண்ணா கமல கண்ணா, நந்தநந்தனா வைகுந்த வாசவா வாசுதேவா, எங்கள் ஆடையை கொடு என்று கேட்கிறார்கள். பரந்தாமா, பெண்களுக்கு ஆடையை கொடுத்திருக்கலாம். நீ என்ன சொல்லுகிறாய்? பெண்களே, நீங்கள் அனைவரும் கரையேறி வந்து இருகரத்தை கூப்பி தலைக்கு மேல் வணங்கினார். நீ ஒரு தெய்வம் யானி.
பெண்கள்லாம் நிர்வாணத்தோடு குளிக்கிறாங்க, தலைக்கு மேல் வணங்க எதற்கு தாத்தா அந்த லீலை? எந்த ஒரு பெண்ணாக மண்ணிலே பிறந்தாலும் அவள் நீச்சல் ஆடை இல்லாமல் குளிக்கிற பாடத்தை புகட்டுவதற்கு அப்படி நாடகத்தை தோரகத்தில் நடத்தினேன். இது கலியுகம். இந்த யுகத்தில் அந்த நாடகத்தை நடத்தணும் கல்லால் அடிப்பார்கள்.
அப்படியா?
புன்னை மரத்துக்கு மேலே ஏறாமலே புன்னை மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருப்போ.
நாரதா, விதி யாரப்பா விட்டது? விதிதானே நம்மளை சுயல வைக்கிறது.
சோழ சோழ சென்று வந்து அப்பா தெய்வம்.
வரட்டுமா?
அம்மா பத்மாவதி, ஈ எறும்பு 8000 ஜீவராசிக்கு படியளக்கும் பரமன்.
சுவாமி யாரு?
உன் பொருட்டு அவரை விடப்போவதில்லை. அங்கிருந்து இங்கழைத்து வருகிறேன். வரும்போது உஷாரில் சொல்வேன். மரக்காரன் பாதத்தை பற்றிக்கொள், பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன். நமோ
அடியாத்தாடி, இந்த வண்ணக்கீரை என்னை விட்டு பிரிந்தது சரிதானா? அடி அம்மாடி, இந்த அன்பு கீழே என்னை விட்டு மறந்தது சரிதானா? உயிரோடு உறவாக ஒரு கோடி ஆனந்தம், இவ தேடும் நேரம் யாரோ காரணம். அடியாத்தாடி, என்னை விட்டு போனே ராஜா வந்து சேரக்கூடாதா? என்ன விட்டு போனே ராஜா வந்து சேரக்கூடாதா? உன்னை எண்ணி பாடுகின்று கண் கலங்கி வாடாதா? உன்னை எண்ணி பாடுகின்றே மெய் மறந்து வாடுகின்றே. உன்னை எண்ணி பாடுகின்றே மெய் மறந்து வாடுகின்றே. தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள கட்டி சந்த கண்டாயோ, பரபரக்கு நெஞ்சிக்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, வெத கேட்டாயோ. அடியாத்தாடி,
நீலகண்ட மகாதேவன் நிமலராமன் கண்ணேசன்,
நீலகண்ட மகாதேவ நிமிடராமன் நாதன் அளவே உண்ட பிரதாபன்,
நிமலராமன் கண்ணேசன் அறமே உண்ட பிரதாபன்,
அளவே உண்ட பிரதாபன் அடியோரை காத்திடும் லோலன்.
நீலகண்ட மகாதேவன்.
சக்தி கீழ பாகத்தை கொடுத்து கங்கையை தலையில் சுமந்தே, சக்தி தீட பாகத்தை கொடுத்து கங்கையை தலையில் சுமந்து அலமே உண்ட பிரதாபன்,
அறமே உண்ட பிரதாபன்
அலமே உண்ட பிரதாபன் அடியவரை காத்திடும் லோலன் நீலகண்ட மகாதேவன்.
நீலகண்ட மகாதேவன்.
இந்த கைலையிலே கைலைநாதன் என்றும் காசிநாதன் என்றும் படியளக்கும் பரமனாக பார்வதி சமேதனாக காட்சி தந்து என்னை நாடி தேடி வரும் பக்தர்களுக்கு நன்மையை தருவேன். கேட்டவர்க்கு கேட்ட வரங்களை கொடுப்பது என்னுடைய கடமை. அப்படி இருக்கும்போது ஏதோ வீணை கானம் கேட்கின்றது.
நமோ நாராயண். கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கதவை திறந்தழைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோயில் கதவை திறந்தழைத்த திருவருளே. வெண்ணை நல்லூர் உறையும் அருள் கடலே,
வெண்ணூர் உறையும் அருட்கடலே.
வெண்ணை நல்லூர் உறையும் அருள் கடலே.
வந்து எம்மை ஆளுகின்ற பரப்பொருளே.
வந்து என்னை
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உம்மை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.
நமச்சிவாயம் வாழ்கே, நாதந்தால் வாழ்கே, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கே, கோகழி ஆண்ட குருமொழிதான் தாழ் வாழ்கே, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கே. பொற்பாத கமலங்களுக்கு நாரதன் அநேக நமஸ்காரம். தாத்தா,
நாரதா, நலமோடு இருக்க வேண்டும். ஆமாம், அனுதினம் வந்து அதிகாலையில் என்னிடத்தில் நல்லாசி பெற்று சென்றாய். இன்றும் அதிகாலையில் வந்து நல்லாசி பெற்று சென்றாய். மீண்டும் வர காரணம் என்ன?
அதிகாலை எழுந்து சக்தி சமேத தங்கள் ஆட்சி பெற்றுவிட்டு இன்று பூலகத்தின் வழியாக சென்றேன். சென்ற வழியே ஒரு பெண்ணால் என்னை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டுவிட்டார்.
உலகத்துக்கு சென்று அங்கு ஒரு பெண்ணை பார்த்தாயா?
ஆமாம் தாத்தா.
என்ன கேள்வி கேட்டாள்?
என்னை பார்த்தவள் கேட்கிறாள், பத்தே கால்ல எட்டே கால் போனால் களத்துக்கு மேல் இரண்டு கால் என்று சொல்லுகிறாள்.
விடை சொன்னாயா?
விடைதெரிந்தால் நான் ஏன் விரைந்து கைலம மலைக்கு வரப்போகிறேன்?
ஆஹா, தாத்தாவிடம் சென்றால் இதற்கு விடை சொல்வார் என்று என்னிடத்தில் ஓடி வந்திருக்கின்றார்.
தாத்தா, தங்களுக்கு எதிரே அந்த உலகத்திலே ஒன்றுண்டா?
உண்மை உண்மைதான் நாரதா, இதற்கு விடைதானே வேண்டும்.
தாத்தா. ஆமா.
ஆமா, எனக்கும் தெரியாது.
தாத்தா, உங்களுக்கு தெரியாத உலகத்திலே ஒன்றுண்டா?
என்ன
ஒரு நேரத்திலே கிரேதா திரேதா தோபரை களி என்று நான்காக யுகத்தை வகுத்து கிரேதா யுகத்தை 17,28,000 வருஷ கணக்காக விரித்தீர். கிரேதா யுகம் போக திரேதா யுகத்தை 12,09,600 வருஷ கணக்காக விரித்தீர். தோபரகத்தை 8,64,000 வருஷ கணக்காக விரித்தீர். இந்த கலியுகத்தை 4,32,000 வருஷ கணக்காக பிரித்தீர். யுகத்தையே கணக்கெடுத்து நாள் குறித்த தங்களுக்கா இந்த கணக்குக்கு விட தெரியாது?
நாரதா, யுகத்தை பிரித்த எனக்கு இதற்கு விடை தெரியவில்லையே.
அப்படியா?
ஆமாம், என்ன செய்வது? இப்படி செய்தால் என்ன?
எப்படி?
அந்த பெண்ணிடத்தே சென்று அந்த பெண்ணையை கேட்டு விடையை தெரிந்து கொண்டால் என்ன?
உண்மை கேள்வி கேட்டவளை பார்த்தால் தானே விடை கிடைக்கும்.
ஆமாம், புறப்படலாமே.
அப்படி என்றால் பூலோகம் புறப்படலாமே. நமோ நாராயண.
ஆகட்டும், போ போக.
தாத்தா,
நாரதா, அடப்பாவி, போகும்போதே ஹூன்ற ஒண்ணும் புரியல.
உன்னையும் விதி விடவே இல்லை பாவம்.
நாரதா, அடுத்தவர்கள் விதியை மாற்றுபவன் நான். அப்படி இருக்கும் பொழுது
விதியை மாற்றுபவனா இருந்தாலும் விதி ஒன்றுதாயா. உன் விதியை யாராலும் மாற்ற முடியாது, அது எனக்கு தான் தெரியும்.
அப்படியா?
ஏன் தெரியுமா? ஒரு நேரத்திலே என் தந்தையின் சிரத்தை கிள்ளிய போதே தன் கரத்தில பிரம்ம கபாலம் ஒட்டி கொண்டது. அன்று பசுபினி தீராமலே சுடலையெல்லாம் பூலோகத்திலே சுடுகாட்டு இருக்கும் பிணத்தை எல்லாம் வாரி உண்டு சாம்பலிலே புரண்டீர் பாவம். மீண்டும் இன்று பூலோகம் வரப்போகுது, அதுதான் சொல்ல வந்தேன்.
புறப்படு போகலாம், பேசுவதற்கு நேரம் இல்லை.
புறப்பட்டு
ஆசை வச்சே ஓ மேல மச்சாரலி வச்சே கொள்ளையிலே மேலே.
நாரதா, என் கால்கள் எல்லாம் வலிக்கிறது. இன்னும் எவ்வளவு தூரம் நான் வருவது?
தாத்தா, உனக்கும் நேரம் நெருங்கிவிட்டது.
என்ன அடப்பாவி, தந்திரமாக பேசி அழைத்து வந்து நேரம் நெருங்கி விட்டது என்கின்றாயே, எதற்காக?
எதற்கு நேரம் நெருங்கிவிட்டது? கேள்வி கேட்டாலே அந்த பெண்ணை பார்ப்பதற்கு எப்போதும் சந்தேக பேர் வழியா நீ.
அடடே, கேள்வி கேட்ட பெண்ணை பார்க்கும் நேரம் நெருங்கி விட்டதா? ஆமா ஆமா, புறப்படு போகலாம்.
நான் வரட்டுமா? உஷார் உஷார்.
சுவாமி என்ன வார்த்துங்க.
என்ன இது, பூலாக வந்துடனே என்னுடைய பாதத்தை ஒரு பெண்ணானவள் பணிகின்றாளே. சரி, பார்ப்பதற்கு மஞ்சள் குங்குமத்தோடு இருக்கின்றார். பெண்ணே, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
சுவாமி என்னை பார்த்து தீர்க்க சும மாங்கலி பவான் வாழ்த்துறீங்களே, நான் எந்த நிலையில இருக்க தெரியுமா?
ஆமா, அதான் மஞ்சள் குங்குமத்தோடு இருக்கின்றாயே.
இறந்த கிடக்கு இந்த பிணம் யார் தெரியுமா?
யார் அவன்?
என்னுடைய கணவர் சுவாமி.
பெண்ணே, இவன் உன்னுடைய கணவனா?
ஆமா.
இவன் உன்னுடைய கணவன் என்று எனக்கு தெரியாது, தெரியாமல் வாழ்த்து விட்டேன், என்னை மன்னித்து விடு. அது மட்டுமல்ல, இந்த ரகசியம் யாரிடத்திலும் சொல்லாது, நான் வருகின்றேன்.
நில்லுங்க, வார்த்தனீங்கல்ல, உயிரை கொடுங்க.
ஏன்? ஆமா, உயிரை நான் கொடுப்பதா?
ஆமா.
பெண்ணே, ஈ அரும்பு 8000 ஜீவராசிகளுக்கும் படியளக்கத்தான் எனக்கு தெரியும். உயிரை என்னால் கொடுக்க முடியாதம்மா.
என்ன சுவாமி, என்னை பார்த்து தீர்க்க சுப மாங்கலி பவான் வாழ்த்துட்டு உயிரை கொடுக்க முடியாதுன்னு சொன்னா எப்படி சுவாமி?
என்னடா இது, பூலோகம் வந்தவுடனே இப்பேற்பட்ட ஒரு சோதனையா? அடே நாரதா!
நமோ நாராயண். வாலிபம் என்பது கலக்கின்ற வேடம், வந்தது வரட்டும் என்பவன் அவன் முழு மூடன்.
வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், வந்தது வரட்டும் என்பவன் அவன் முழு மூடன். வரும் முன் காற்பவன் தான் அறிவாளி துயர், வரும் முன் காற்பவன் தான் அறிவாளி, அதை வந்த பின்னே பார்ப்பவன் தான்
ஏமாளி. வாழ்க்கை என்னும் ஓடும் வழங்குகின்ற
என்னும் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறைக்க ஒன்னால் வேதும்.
வாழ்க்கை என்னும் ஓடும்
என்னும் துடுப்புகளில் படகு அலைகள் அழைக்கின்ற திசையெல்லாம் போகும். துடுப்புகள் இல்லா படகு அலைகள் அழைக்கின்ற திசையெல்லாம் போகும். தீயவர் வாழ்வும் நெஞ்சம், தீயவர் வாழ்வும் நெஞ்சம் அந்த படகின் நிலை போல ஆகும். அந்த படகின் நிலை போல ஆகும். வாழ்க்கை என்னும் ஓடும் வழங்குகின்ற பாடும் மானிடரின் மனதினிலே மறைக்க உன்னால் வேதும்.
வாழ்க்கை என்னும் ஓடும்.
நாரதா, ஆட்டம் பாட்டத்தோடு வருகின்றாய்.
தாத்தா,
இங்கு ஒரு பெண்ணிடத்துல மாட்டின்னு முழிக்கிறியா?
பெண்ணிடத்திலேயா உனக்கு என்னையா தலையெழுத்து?
ஆமா.
கடைசி காலத்திலே உனக்கு என்ன தலையெழுத்து? சிரத்திலே உறுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார் கங்கையை, இடபாகத்திலே உறுத்து வைத்திருக்கிறார் சக்தியை, மூன்றாவது பெண்ணோடு அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். இது என்ன விதிவசமோ தெரியவில்லை தாத்தா.
நாரதா, பேசுவதற்கு நேரம் இல்லை. பார்த்தாயா?
இவளே பார்த்து விட்டீரா?
அப்படி என்றால் ஏற்கனவே இந்த பெண்ணை உனக்கு தெரியும்.
இதுவரை என் கண்ணால் பார்க்கவில்லை, நீ பார்த்து விட்டீரா?
பார்த்து விட்டேன்.
பிறகென்ன?
அது மட்டுமல்ல, பூலோகம் வந்துடனே என்னுடைய பாதத்தை பணிந்தால் பார்ப்பதற்கு மஞ்சள் குங்குமத்தோடு இருந்தாய்.
சரி, பிறகென்ன?
தீர்க்க சுமங்கலி பாபா என்று வாழ்த்தி விட்டேன்.
அடேங்கப்பா,
ஆனால் அவளுடைய கணவனோ இறந்து போன பிணமாக இருக்கின்றான். இது தெரியாமல் வாழ்த்தி விட்டேன்.
அப்படியா?
உயிரை கொடு என்கின்றார்.
நமோ நாராயணா, அவள் கணவனுக்கு உயிர் இல்லையா?
ஆமா.
தாத்தா என்ன கேட்கிறா? கணவன் உயிர் தானே கேட்கிறா, கொடுத்து விடேன்.
அடப்பாவி, இது நான் மாங்காய் தேங்காவா கொடுக்கறதுக்கு?
ஏன் தாத்தா?
நாரதா, உயிர் கொடுப்பது என்னுடைய கடமை அல்ல.
யா
ஈயரும்பு 8000 ஜீவராசிகளுக்கு படியளக்கத்தான் எனக்கு தெரியும்.
அடடே, ஈ எறும்பு 8000 ஜீவராசிக்கு படையளப்பாய், கருவுக்குள் இருக்கும் சிசுவுக்கும் பாறைக்குள் இருக்கும் தேருக்கும் படையளப்பாய்.
உயிரை கொடுப்பது என்னுடைய கடமை அல்ல. ஆமாம், உண்மை.
ஆனால் இறந்து போன இந்த பிணத்துக்கு உயிர்க்கலாக தாத்தா, இந்த பிணத்துக்கு உயிர் வரவில்லையே, இந்த இடத்தை விட்டு ஒரு எடுத்து வைக்க முடியாது.
என்னால் முடியாது. அடப்பாவி நாரதா, சற்று யோசிக்காமல் உன் பின்னே வந்து விட்டேன்.
ஏன்?
ஆமா, இப்படி நடக்கும் என்று தெரியாமல் போய்விட்டது.
என்னத்துக்கு? எல்லோருக்கும் நடக்கிறதா உனக்கும் நடக்குது.
நாரதா, அது மட்டுமல்ல, இதற்கு ஏதாவது நீதான் உபாயம் சொல்ல வேண்டும்.
சரி தாத்தா, இந்த பிணத்துக்கு உயிர் வர வரை அதோ பாருங்கள், பூலோகத்திலே ஒரு வில்வ மரம் இருக்கிறது.
ஆமாம், சொன்னால் தெரிந்து கொள்வார்கள்.
அந்த மரத்தின் பெருமை என்ன தெரியுமா? பூலோகத்திலே பார்க்கின்ற பாமர மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள், சிவன் பூஜையிலே கரடி புகுந்தது, சிவன் பூஜையிலே கரடி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சிவன் பூஜையிலே கரடி புகுந்ததா அல்லது கரடி பூஜையிலே சிவன் புகுந்தாரா? ஒரு நேரத்திலே ஒரு குரங்கை கரடி துரத்தி சென்றதாம். அந்த குரங்கு தன்னை காத்துக்கொள்ள மரத்துக்கு மேல் உட்கார்ந்து விட்டதாம். கரடி பார்த்ததாம், ஏ குரங்கு, நீ மரத்தில் ஏறிவிட்டால் உன்னை விடுவேனா என்று மரத்து கீழே உட்கார்ந்து விட்டதாம். குரங்கு நினைத்ததா, உறங்கி நாம் கீழே விழுந்தால் இந்த கரடி எப்படியும் தின்று விடுமக்காகவே இரவெல்லாம் உறக்கம் இல்லாமலே அந்த மரங்களுக்கு இலைகளை கிள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறதா. அங்கு ஒரு சிறு சிவலிங்கம் இருப்பதை குரங்கும் பார்க்கவில்லை, கரடியும் பார்க்கவில்லை. உமா பார்வதி பார்த்து விட்டார். சுவாமி, அதோ பாருங்கள், பூலோகத்திலே ஒரு ஐந்தறிவு படைத்த வானரம் தங்களுக்கு சிவலிங்க பூஜை செய்ய சொன்னார்கள். சொன்ன உடனே என்ன செய்தீர்? கையமா மலையை விட்டு பூலோகத்தை மரத்து கீழே ஓடி வந்தீர். மரத்தடியே வந்தபோது கரடி பயந்தோடி விட்டது. இப்போ சொல்லுங்கள், சிவன் பூஜையில கரடி புகுந்ததா அல்லது கரடி பூஜையில சிவன் புகுந்தாரா?
நாரதா, கரடி பூஜையில் தான் நான் புகுந்து விட்டேன். ஆமா,
ஏன் பார்க்கின்ற பாமர மக்கள் பேசிக் கொள்கிறார்கள், ஏம்பா சிவன் பூஜையில கடி வந்த மாதிரி வந்தேன் அப்படி அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ என்ன உரைத்தார்? ஏ வானரமே, ஐந்து அறிவெடுத்த வானரமா இருந்தபோது இந்த மண்ணில் என்னை நீ வணங்கியதால் நீ ஒரு சக்கரவர்த்தியா பிறக்க வரத்தை கொடுத்தீர். அந்த குரங்கு கேட்டது, அஞ்ஞானம் இல்லாத ஒரு குரங்கு நான் அறியாமல் செய்த தவறுக்கு இந்த மண்ணிலே நான் சக்கரவர்த்தியா பிறக்க வரத்தை கொடுத்தீர். அப்படியே பிறப்பதானாலும் நான் வானர முகத்தோடு பிறக்க வேண்டும் வரத்தை கேட்டது. அப்படி என்றால் இந்த மண்ணிலே நீ முசுகுந்த சக்கரவர்த்தியா பிறப்பா என்று வரத்தை கொடுத்தாய். இந்த மண்ணிலே தோன்றிய சக்கரவர்த்தி முசுகுந்த சக்கரவர்த்தி, மாவலி சக்கரவர்த்தி, நல சக்கரவர்த்தி, அஜ சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி, புரூர்வ சக்கரவர்த்தி, மனுநீதி சோழ சக்கரவர்த்தி, சிவை சக்கரவர்த்தி, சக்கரவர்த்திக்கெல்லாம் இடம் கொடுத்த வள்ளலி. அதோ பாருங்களேன், அந்த வில்வ மரத்தை ஒரு கிளையிலே 3 இலை உண்டா. அந்த 3 இலையிலும் மும்மூர்த்தி இருக்கிறார்களா. எவன் ஒருவன் வில்வ தலையெடுத்து ஓம் நமச்சிவாயம் என்ற மந்திரத்தை உச்சரிக்கிறானோ அவன் வாழ்நாள் முழுவதும் சிறந்தோங்கி வாழ்வன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிணத்துக்கு உயிர் வரவரை உனக்கு உகந்த மரம் வில்வ மரம். அந்த மரத்தில் இருங்க போங்க.
சீக்கிரம் சரி செய்து விட்டு வா, அந்த பெண்ணை பார்க்கலாம்.
அடேங்க அப்பா, போர்னா சாமி, உங்களோட படுற துன்பம் போதும்டா அப்பா.